இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் திருவசனம். நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையைக் கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல, மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார், எனினும் பாவம் செய்யாதவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் திருத்தூதர் புனித மூன்றாம் சிக்ஸ்தூசிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேச வேண்டி, அவரின் இரக்கத்தை பெற்று தர வேண்டி மன்றாடிக் கொள்வோம். இந்த தவக்கால குறுஞ்செய்தி அனுதினமும் ஒரு அடியாவது இயேசுவை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்க உறுதியாயிருக்கும். தவறாமல் கேளுங்கள் நண்பர்களே. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிலுவை பாதையை செய்து ஒப்புக்கொடுங்கள். உங்கள் குடும்பம், பிள்ளைகள் நிச்சயம் பாதுகாக்கப்படுவார்கள், உயர்த்தப்படுவார்கள், மாற்றம் அடைவார்கள். அதை நீங்கள் நிச்சயம் உங்கள் வீட்டில், வேலை செய்யும் இடத்தில் பார்ப்பீர்கள். யாரிடமும் கோவிலுக்கு வாங்க, ஜெபியுங்கள் என்று சண்டை போடாதீர்கள். நீங்கள் தீவிரமாக ஜெபியுங்கள். அதுவே உங்கள் வீட்டில், நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ள சூழ்நிலையை மாற்றும். சரி, இன்று நாம் சிந்திக்கப் போவது என்ன என்றால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மூன்று விதமான ஊழியங்களை செய்தார். ஒன்று, தலைமை குருவாய் செய்தார். இரண்டாவது, உதவி செய்ய வல்லவராய் இருந்தார், விடுதலை தந்தார். மூன்றாவது, தீர்க்க தரிசியாய் இருந்தும் நம்மை வழிநடத்தினார். இயேசுவை பல முறை தலைமை குரு, தலைமை குரு, பிரதான ஆசாரியார் என்பதாய் ஆக்கியோன் எபிரேயரில் கூறுகிறார். தலைமை குரு என்பவர் யார்? பழைய ஏற்பாட்டில் தலைமை குருக்கள் இருந்தனர். அவர்கள் பலி செலுத்துவர், மக்களுக்காக ஜெபித்தனர். ஆனால் அவர்கள் மனிதர்கள்தான், பாவம் செய்திருப்பார்கள் இல்லையா? ஆனால் நம் இயேசுவாகிய தலைமை குருவோ பாவமே அறியாதவர். ஆயினும் நமக்காக பலியானார், நமக்கு ஆசிர்வாதங்களை பெற்றுத் தந்தார். இன்றைய வசனத்தை பாருங்கள். இயேசு எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார், எனினும் பாவம் மட்டும் செய்யாதவர். ஆம் நண்பர்களே, நம்முடைய தலைமை குருவாம் இயேசு பாவமே அறியாத செம்மறி, சிலுவையில் பாடுபட்டவர், பரிதவித்தவர்.
Our high priest Jesus is a sinless high priest, the high priest who suffered for us, the high priest who suffered for us on the cross. எனவே நாம் எதிர்பார்க்கிற, ஆசைப்படுகிற, மன்றாடுகிற பாவ மன்னிப்பு, மீட்பு, இரக்கம், வாழ்வில் உயர்வு அனைத்தும் நம் பிரதான ஆசாரியாராகிய தலைமை குருவாகிய இயேசு ராஜாவிடம் உண்டு. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரிடம் மன்றாடி ஜெபிப்பது மட்டும்தான். எந்த ஒரு இக்கட்டான வேளையிலும், வழியே தெரியாத காலத்திலும் கூட, கண்ணை கட்டி காட்டில் விட்டாற்போல் தவிக்கும் நாட்களிலும் கூட சிலுவை நாதர் இயேசுவிடம் வாருங்கள். ஏனென்றால் அவர் தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய இயேசு வல்லவர். இயேசு நம்மை போல மானிடராய் இந்த உலகத்திற்கு வந்ததால் பசி, தாகம், சோர்வு, உடல் வலி, சோதனைகள், அழுகை, பிரிவு, அன்பு, பாசம் ஆகிய அனைத்து உணர்வுகளும் இயேசுவுக்கும் இருந்தது. இதனால் உங்கள் பாடுகளையும் இயேசுவால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இனி என்னை புரிந்து கொள்ள, ஆறுதல் கூற, என் வலியை பகிர்ந்து கொள்ள, எனக்கு இளைப்பாறுதல் தர யார் இருக்கின்றனர் என்று கலங்காதீர்கள். தனிமையில் அல்லது உறங்கும் போது, பயணத்தில் செல்லும் போது யாருக்குமே தெரியாமல் அழாதீர்கள். இயேசு இருக்கிறார். உங்கள் சுமைகளை அவர் ஏற்றுக்கொள்வார். விசுவாசியுங்கள். எந்த ஒரு மனிதராலும் நம் துன்பங்களை வாங்கிக் கொள்ள முடியாது, முன்வரவும் மாட்டார்கள். ஆனால் நம் இயேசுவால் முடியும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வலுவின்மையை காணும் எங்கள் தலைமை குருவே, அவற்றைக் கண்டு எங்கள் மேல் இரக்கம் காட்டும். எங்கள் சோதனைகளில் இறங்கி வந்து உதவும். பாவம் செய்யாமல் நாங்கள் வாழ கிருபை தாரும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.